சித்தப்பா. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். ஐயை ஐயே டவுசர் உறிஞ்சிருச்ச பணியினை கடைசி வரைக்கும். ஆத்தாடி ஆத்தி.
ஆசையா எடுத்து மாடு.
அருமையான காலை, அருமையான வீரர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். வீரர் வெற்றி பெற்றா சொல்லணுமா வேண்டாமா? ஐ புடிமாறு சொல்லணுமா? நம்ம நீங்க வந்து வெட்டுறீங்க. கடவுர் மலையாணி பிரதர்ஸ் மாடு சுரேஷ் மாடுப்பான். கடவுர் மலையாணி பிரதர்ஸ் மாடு. அங்க மாடு பிடியாயிருச்சா ஜெயிச்சிருச்சா சொல்றதுக்குள்ள வெட்டுறீங்க. இப்ப வெட்டுங்கண்ணே. ஆனா அநியாயம் பண்றீங்கண்ணே. கடவுர் மலையாணி பிரதர்ஸ் மாடு சுரேஷ் மாடு. ஆனா இங்க மாடு பிடிச்சாச்சா வச்சாச்சான்னு கேளுங்கண்ணே. விட்றா விட்றா நல்லா புடி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மூணு வெள்ளை சீரர்கள் மாடு, அறக்கட்டளை மட்டும் நண்பர்கள் மாடுப்பா. ஓராம்பர் ஓராம்பர் ஓட்டம். ஐயா ஐயா. அருமையான மாடு, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தி இந்த பூடு போடுதுங்க. ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். வெள்ளை சீரர்கள் அறக்கட்டளை மாடு நண்பர்கள் மாடுப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள். தொட்டு ஒருத்தர் மட்டும் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாத, நல்லா அப்படி தூக்கி போட்டுறோம். தூக்கியே போட்டுருச்சு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் வாங்கிக்கிறேன். மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். நொண்டிசாமி கோயில் பூசாரி மாடுப்பான். ஒரு ஆள் கொடுத்தா ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். கேஜிடி காரிக்காரன். இந்த பேச்சுக்கு கடைசி பதினஞ்சு நிமிஷம். ஏய் தம்பி தம்பி பாத்துறா தம்பி தம்பி என்னாச்சுன்னு பாரு, வயிற்றுல பாரு.
காயமாடா தங்கமா
தம்பி தம்பி என்னாச்சுன்னு பாரா தம்பி. அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாரு, பாவம் நல்ல பையன்.
எப்படா வீட்டுக்கு போய் கக்கா மாடு பிடிங்க.
புரிஞ்சு பாரு. ஒரு சைக்கிள். மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். கலைஞர் நூற்றாண்டு ஏறு திருவிழா அலங்கார நூறு நான் தெரிவிக்க விடலாமா? சத்தமா கேட்கல கேட்கல. தெரிவிக்க விடலாமா? தெரிவிக்க விடலாமா? தமிழ்நாடு அத்தனை ஆடியன்ஸ் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் தான். அத்தனை பார்வையாளர்கள் சார்பாக இந்த காலைக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. அத்தனை தங்கத்தின் சார்பாக ஒரு தங்க காசு ஒண்ணு. முடிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
ஒருத்தர் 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 மட்டும் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு மிக்சி மாட்டுக்கு மண்ணில் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஐயா ஐயா நல்ல மாடு. விட்றா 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 விட்றா. இப்பதான் ஒண்ணு இருக்க விட்டுறாத, தொந்தரவு பண்ணாத மத்தால விட்றா. என்ன ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. இந்த ஒரே ஒரு புடி. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார் தான். மதுரை மாவட்டம் டி கோயில்பட்டி காளியம்மன் கோயில் மாடுமா.
சாப்பாடுங்க அந்த
டி கோயில்பட்டி காளியம்மன் கோயில் மாடு.
சாப்பாடு எங்க தராங்க?
டி கோயில்பட்டி காளியம்மன் கோயில் மாடுப்பா. ஆத்தரியாட்டி பிடிச்சவன ஒண்ணும் செய்யாம இப்ப போட்டு புரட்டி எடுக்குதே. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும்.
ஏய் தம்பி சாப்பிட்டல
மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு ஒரு மிக்சி போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு ஒரு மிக்சி போட்டு விட்டுருங்க.
நீ தள்ளிட்டு வர
ஏ ஐயா நன்றி சீட்டெல்லாம் தாத்தா.
ஏய் தங்கம், என்ன ஏய் தங்கம், ஏய் தங்கம், ஏய் சும்மா போய் தூக்கி ஓடுறா. டேய் ஏய் வீடு இருக்கு எல்லாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
அருமையான வீரர், சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஏய்
ஆத்தாரியை பறக்க விடுது.
ஏ கட்டி பிடிச்சிட்டு
ஏ செல்ல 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 தம்பி உள்ள வந்து பிடிக்கிற தம்பி, உள்ள போய் பிடிக்கிறான் அந்த பையன். மாடு வெற்றி பெற்று தம்பி அந்த பையன் வெளியில போயிரு, வெளியில போயிரு.
போட்டானே என்ன போல
ஒருத்தர் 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 மட்டும். ஐயா ஐயா இந்த முக்க முக்கிறாயனே. இனிமேல் தான் கவுண்டிங் ஸ்டார்ட் தம்பி.
ஏது ஏது தேவன் பெருமாள் பத்தியா?
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி.
அதே வடமாடு தூக்கி போயிருக்காங்க.
மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பறக்க விடுது. ஆத்தாரி சூப்பர் மாடு. ஐயா ஒரு சைக்கிள். அந்த ஐயா இங்க வாங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் கோபால
ஆ சந்தோஷம் சந்தோஷம் போக சைக்கிள் கொடுத்தாச்சு. அஜந்தா தியேட்டர்ல போய் வாங்கிக்கோங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மிக்சி மாணவி ராமையா மாடு அடைக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். வடங்காடி முனியாண்டி கோயில் மாடு. தொகுதி பேரை மட்டும் எழுதி கொடுங்க, வேற எதுவும் எழுதி கொடுக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி.
இது என்ன மிஷினை கிளம்புறாங்க? அவனை அடிச்சு மூஞ்ச உடச்சு விடு. நீ யார்?
மதுரை மேலப்பனங்காடி முருகன் கோடாங்கி மாடு வெற்றி பெற்றது. மஞ்சப்பள்ளி மஞ்சப்பள்ளி சங்கிலி கருப்பு மாடு. மஞ்சப்பள்ளி சங்கிலி கருப்பு மாடு தான்.
மாடு வெற்றி பெற்ற ஒரு மிக்சிப்பா. மாடு முத்துப்பிள்ளார் என்ற கொஞ்சம் சுரேஷ் மாடுப்பா. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. முடக்கத்தான் கனகம்.
போயிட்டு புக் பண்றான் என்னன்னு தெரியல.
மாடு வெற்றி பெற்று ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது தம்பி. முன்னூத்தி பதினாலு நல்ல வீரர். என்ன ரிவர்ஸ்ல பிடிக்கிற தப்பு தம்பி இது. என்ன தம்பி
என்ன வாடி நல்லா தெரியுதா?
வெற்றி பெற்றிருப்பான்.
என்ன அங்க உரி உரி உரிச்சிட்டாங்களா?
இங்கெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா, இங்க விளையாண்டுட்டு இருக்க மட்டும் உட்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி.
ஏன்னா ரெண்டாயிரம் முட்டானா டேய்
மதுரை புரிஞ்சு தொட்டுப்ப.
ஏய்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத. காலை சூப்பர் வீரர் சூப்பர். ஐயோ அப்பா பறக்க விடுது ஆத்தாரியே ஆத்தாரியாதே சூப்பர் பாருங்க.
டேய் என்ன விளையாட்டு மாதிரி இருக்கா?
மாடு வெற்றி பெற்றதுதான்.
என்ன செய்யும் பாருங்க. வெறுப்புனா ஓடாம செய்யும்.
காடுபடி சிவன் கோயில் மாடு.
ஏ பிடிச்சாண்டா இன்னொரு
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி, ஒரு மிக்சி.
Jallikattu முடிச்சுட்டேன்.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு மிக்சி.
சொன்ன மணிக்கா வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. வெளிச்சநத்தம் சாமியப்பனம் மூலமா புரிஞ்சு வர ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும் படி.
புண்டமே
மாடுபடி வீரர் வர்ற மாடு குலமங்கலம் பாண்டி நாச்சியார். குலமங்கலம் கருப்பேசிறு மாடுப்பா.
என்ன கார்த்தி அடுத்து
குலமங்கலம் கருப்பேசிறு மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
புண்டா டேய் டேய் ஓத்த போட்டு தள்ளுறா.
ஒரு மிக்சி. மாடுப்பா.
இது ஆள் ஆ
காவலூர் வெற்றி அரசு மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி.
ஆளாவே மாடுறா. அதோட சைக்கிள் சொன்னாங்க, நான் கேட்கல, கேட்பான் அவன்கிட்ட.
புரிஞ்சுப்பா.
நீ விளையாடுமே, என்ன விளையாடுமே, தீ விளையாட்டு விளையாடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கூல்
அருமையா அவுக்குறான்டா. மாத்தா மாத்தா நான் சாய தெரியும். ஏ போட்டார ஆளு
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பாக வீரருக்கு ஒரு மிக்சி.
ஓத்த எல்லாம்
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுப்பா. வேட்டை யூரணி முத்துமணி அணி மாடுப்பா.
அங்கிட்டு கட்டிருந்தா ஆ
விட்றா விட்றா நல்லா படி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
என்னப்பா என்ன
மாண்பு அமைச்சர் மூர்த்தி மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை தலைவர் வாசுகி சசிகுமார் மாடு.
கிழக்கு மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார் மாடுப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் வந்து வாங்கிக்கானே. மாடு திரும்புகிறேன், மாடு ரிட்டர்ன் வருவாங்க. ஆணையூர் மாடு சிட்டு சரம். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். தமிழச்சி, அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு. அந்த வீர தமிழச்சிக்கு மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சிறப்பாக வீர தமிழச்சி சிறப்பு பரிசு உண்டு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு. அண்ணே மாடுப்பா. காட்டோட பேச்சம்மன் கோயில் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ரொம்ப தூரம் தம்பி கொம்பு பிடிச்சாப்புல மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டாங்க. மாட்டுக்கு தான் பரிசு ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் மாயாண்டி நினைவாக உத்தங்குடி வீரையா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். பத்திரப்பதி நாகராஜ் நினைவாக வீரபாண்டி சமந்தர் ஆட்சியர் மாடு போலீஸ் வினோத் பிரதர்ஸ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கேவிபி அன்பு பிரதர்ஸ் வேல்மணி மாடு. ஏய் தம்பி விடு தம்பி, பாவம் அந்த பையன் பிடிக்கிறது. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ தங்கம், ஏ தங்கம்,
வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு பரிசு வாங்கிக்க. மேலப்பழங்காடு ஏ கே பிரதர்ஸ் அருண்குமார் மாடுப்பான்.
இந்த போடு போடுறாங்க தங்கம். என்ன
ஏ கே பிரதர்ஸ் அருண்குமார் மாடு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். சிவலிங்க பெருமாள் ஐயனார்புரம் ஜெய வாங்கிக்க தம்பி. அட டோக்கன் வாங்கிக்கிற உனக்கு தம்பி காது கொடுத்து கொஞ்சம் மாதிரி கேளுங்கடா. மேற்கோட்டை ஐயனார்புரம் பெரியசாமி நாகமான் இருப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நான் ஒரே ஒரு முடி மட்டும் விட்டுறாத. மாறுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பெரியசாமி நாகமான் மதுரை மாவட்டம் ஐயனார்புரம் மாடு வீரர் வெற்றி பெற்றார். மிக்சி மிக்சி பெருமாள்பட்டி டிஜிட்டல் கார்த்திக் மாடுப்பான். பூதகுடி பெருமாள்பட்டி டிஜிட்டல் கார்த்திக் மாடுப்பான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு மிக்சி. கேஜிடி காரிக்காரன். இந்த பேச்சுக்கு கடைசி பதினஞ்சு நிமிஷம். ஏய் தம்பி தம்பி பாத்துறா தம்பி. தம்பி என்ன பாரு, வயிற்றுல பாரு.
காயமாடா? ஏ தங்கம்மா,
தம்பி தம்பி என்ன பாரா தம்பி. அந்த பையனுக்கு என்ன பாரு, பாவம் நல்ல பையன்.
எப்படா வீட்டுக்கு போய் கத்தாப்புறாங்க மாடு திரும்பி எங்க காட்டு கட்டா அவரை வேலை.
புரிஞ்சுப்பாரு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதல் அலங்கார வீரர் நான் தெரிவிக்க விடலாமா? சத்தமா கேட்கல கேட்கல. தெரிவிக்க விடலாமா? தெரிவிக்க விடலாமா? தமிழ்நாடு அத்தனை ஆடியன்ஸ் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் தான். அத்தனை பார்வையாளர்கள் சார்பாக இந்த காலைக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. அத்தனை தங்கத்தின் சார்பாக ஒரு தங்க காசு ஒண்ணு. இது மாதிரி Jallikattu க்குன்னு
இருக்கணும், இருட்டா இருக்கணும்.
உலகமே போற்றும் விதமாக பாரம்பரியத்தை காப்பதற்காக கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை மட்டும் அமைத்துக் கொடுத்து மட்டுமல்லாமல் கால்நடைக்கு மருத்துவமனை, நம்முடைய பாதுகாவலருக்கு பாதுகாப்பாக இருப்பதற்கு நம்முடைய மாடுபிடி வீரர்களுக்கு போதிய மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்போடு உலகத்தரம் வாய்ந்த இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை அமைத்துக் கொடுத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர் சார்பாகவும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதியுடைய பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் சைக்கிள் சின்னப்பட்டி தருண்குமார் மாடு வெற்றி பெற்றிருப்பார்.
நீ லூஸ் ஆயிட்டியா போல அன்பு.
இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் உலக புகழ் பெற்ற நம்மளுடைய இந்த மண்ணிலே இந்த மாவட்டத்திலே பெருமைப்படுத்தும் விதமாக முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மாபெரும் இந்த Jallikattu காலையிலிருந்து சிறப்பான முறையிலே தரமா நடந்துகிட்டு இருக்கு. சின்னப்பட்டி வீர தமிழச்சி ராஜேஸ்வரி மாடுப்பான். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். வீர தமிழச்சி பரிசு விட்டுருன்னு ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி போங்க, அப்புறம் ஒரு பரிசு கொடுத்தாச்சு, அப்புறம் மேற்கொண்டு மேற்கொண்டு கேட்டா என்ன அர்த்தம்? போங்க,
ஏ வீரத்தை முடிச்சு காணாங்கடா.
ஒரு ஆள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். என்ன பண்றது? ஆணையில் அடைக்கலம் பார்த்த ஐயனார்
ஏ டாரஸ்
அப்படியே கூட்டிட்டு போயிருங்க.
இவனை கூட்டிட்டே சொல்லிருக்கு. ஏ வாங்கி திண்டான்.
சைக்கிள் கொடுத்தார், சைக்கிள் கொடுத்தார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. ஐயா அப்பா ஆத்தாடி ஒரு சைக்கிள் மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கத்திட்டேரானா
டீம் கருவா குரூப் திருப்பாலை பெருமாள் மாடு. திருப்பாலை பெருமாள் மாடு.
திருப்பாலை பெருமாள் மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எல்லாருமே மேல இருங்க, மேல இருங்க. விழா கமிட்டி வரலாமா?
ஒரு மிக்சி மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
தம்பி நீங்க ஏற்கனவே அவனை ஏற்றி விட்டாங்க, எதுக்கு அங்க வந்து உட்காந்துருக்க?
மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு குலமங்கலம் ஏஎஸ்சி அர்ஜுன் மாடுப்பா.
உட்காந்துருக்க. வேற பச்சை
எம் எம் செல்வன் முருகன் அர்ஜுன் மாடு.
மேல இருந்திருக்கான். பச்சை ரெண்டு பேரும் மேல ஏறியா?
மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ரெண்டு பேரும் மேல ஏறு. வாயாடி அப்போது சொல்லிட்டு இருக்கேன். மேல வாங்க. ஒரு ரெண்டு பேரும் மேல வாங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத நல்லா புடி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து பரிசு வாங்கி போறாரு. ஒரு சைக்கிள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருப்பாலை ஆசிரியர் மிக்சி மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
சின்ன பையன்
முன்னூத்தி நாற்பது
வா
தம்பி தம்பி முன்னூத்தி நாற்பது
ஒட்டி ஒட்டி வாங்க
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அவனை காட்ட சொல்லு தம்பி. முன்னூத்தி முப்பத்தாறு
ஐம்பத்தெட்டு உசிலம்பட்டி இளவரசன் தேவா மாடு.
முப்பத்தாறு
இளவரசன் தேவா கப்பல் மாடுபடி மாடு.
வெளியே போ, போலீஸ் புடிச்சு கொடுத்துருவாங்க. போ தம்பி.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
முன்னூத்தி நாற்பது
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி முன்னூத்தி நாற்பது.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ஒரு மிக்சி. சார் சார் ஒரு நிமிஷம் காவல்துறை உள்ள வாங்க.
சார். இந்த ரன்வேல இருக்க போலீசார் அங்க ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறாங்க சார்? காவல்துறையினர் உரிமையாளர் இவ்வளவு பேரா உள்ளுக்குள்ள பாருங்க.
கடைசி அஞ்சு நிமிஷம், கடைசி அஞ்சு நிமிஷம். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
உங்க வண்டியை கொஞ்சம் மூவ் பண்ணி.
மதுரை மாவட்டம் இளகரணி நாகராஜ் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி அவர்கள் சார்பாக மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
யாரா நீங்க?
நிக்கிறவங்க
வீரருக்கு ஒரு மிக்சி மாடுப்பா.
கொடுப்பாங்க.
அண்ணா கொஞ்சம் சவுண்ட் வைங்க மைக்கு, கொஞ்சம் சவுண்ட் வைங்க மைக்கு.
இந்த நடுக்கு நடுங்கிருக்க மாடு பூரா குண்டாமரா வெள்ளைக்கும் சார்.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி வீரர் மைக்கு ஒரு சவுண்ட் கட்டாயிருச்சு. உள்ள மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
எத்தனை மாடா இருக்கும் நம்மளுக்கு? மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
இருந்தா ஒரு ரெண்டு பாட்டில் ஆயிருக்கா?
அருமையான காலை, அருமையான வீரர்.
ஏய் உங்க அண்ணன்
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் மணிமாறன் மாடு.
மாடுக்காரனால மாடு மாட்டுச்சு.
ரெக்கப்பா. இப்ப மாடு வெற்றி பெற சொன்னதுக்கு அப்புறம் பிடிக்கூடாது தம்பி, விட்டுருங்க தம்பி.
ஏய் தெரியலையா?
வெற்றி பெற சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப பிடிக்கூடாது.
தெரியலையேப்பா. அந்த மாடா என்னப்பா?
அடுத்து மாடு எவுத்து நிக்குது.
அதானே
அடுத்து மணிமாறன் அவர்களோட மாடு டீம் ரெக்கப்பா.
அதானே. ஏண்டா கரணுக்கு என்ன போட்டாங்க? ஏய் ஜல்லிக்கட்டு இந்த ஆடாரு
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர். ஆனா ஒரு ஸ்பீக்கர் கட்டாயிருச்சு, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
தெரியுதா இல்லையா?
சவுண்ட் கம்மியாயிருச்சு.
ஆ கரணுக்கு என்ன போட்டாங்க?
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள்ரா. ஆ
அளவோட சூப்பர் மாடு, அருமையான ஒரு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
என்னது?
லோக்கல்ல பண்றது பெருசுல பண்ணாலும் தெரியும்.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
உன் மாடை பொண்ணும் தெரியலையா?
தெரியுது தெரியுது தெரியுது. அதான் இது நம்ம நம்ம பிள்ளையப்பா.
இந்த மா இந்த பேச்சுக்கு இந்த இந்த ரெண்டு மாடு தான் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த ஆளு
மாடு அந்த மாடு போங்க
காஞ்சிரம் மேடை கே பி கருப்பன் நினைவாக தினேஷ் கார்த்திக் மாடு ஒரு மிக்சி. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. பத்திரப்பதி மற்றும் வணிகர் திருப்பாலை ரகுமான் பிரதேச மாடு
டோக்கன்
டோக்கன் எல்லாம் அவுக்கலாம் ஏதாச்சும் ஒன்று ஏற்றி வர சொல்லுவார், கரெக்டாக இருக்கா?
உண்டியல் புரிஞ்சுப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சரியா கடைசி மாடு.
நாளைக்கே தேர் சொல்லுவாங்க.
அடுத்த பேஜ் மாத்தணும், கம்மியா தான் மாடு இருக்கு சார். காவல்துறை வண்டி வரல சார், பேஜ் முடிஞ்சிருச்சு சார்.
இன்னொரு மாதிரிலாம் இருக்காங்க பின்னாடி.
சார். கொஞ்சம் போப்பா. எத்தனை தடவை வாங்குவீங்களா?
தேடுறா கொஞ்சம்.